நேற்று வந்து ஒரு விஷயம் பெருசாக வந்து புதுசாக ஒரு விஷயம் வந்து நீதிபதி அவர்களால் கேள்வி கேட்கப்பட்ட ஒரு விஷயம், ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஏன் பதிவு செய்யலை?
சரி,
இந்த பிரச்சார வாகனத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபூட்டேஜஸை ப்ராப்பராக செக்யூர் பண்ணணும். இதற்கு எல்லாம் பதில் அந்த சிசிடிவி ஃபூட்டேஜில் தான் இருக்க போகுது. விஜய் அவர்களுடைய வீட்டில் வந்து அந்த பேருந்தை வந்து பறிமுதல் செய்வதற்கான விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
பறிமுதல்
கரூர் விபத்து மனிதரால் உருவாக்கப்பட்ட பேரழிவு, மேன் மேட் டிசாஸ்டர். செருப்பு எரியப்பட்டது. ஸோ தண்ணி வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை. நேற்று புதிதாக வைக்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரசாயனமும் அந்த இடத்துல வந்து தூவப்பட்டது. கலவரம் நடத்துவது போல கட்சியின் நிகழ்ச்சியை நடத்தியுள்ளீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முதல்ல கேட்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இதுல பெருசா திரும்ப திரும்ப ஒரு கான்ட்ரவர்சி எங்கேருந்து வருதுன்னா, அந்த சூசிங் ஆஃப் பிளேஸ்ல இருந்து தான் வருது. ஸ்டேட் நேஷனல் ஹைவேஸ்ல எப்படி நீங்க வந்து பிரச்சார கூட்டத்தை நடத்தலாம், டிராஃபிக் அஃபெக்ட் பண்ணணும்னு தெரியாதா?
இருக்கலாம்.
கட்சியின் தொண்டர்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றாமல் கட்சியின் தலைவர் வெளியேறி இருக்கிறார். என்னன்னா, சரி தலைவர் இல்லை அப்படின்னும் போது அடுத்த அடுத்த லெவல்ல இருக்க கட்சி தொண்டர்கள், இதே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களா இருக்கட்டும், செக்ரட்டரி, அடுத்தது மதியழகன் அவர்கள், இவங்க யாருமே ஏன் இல்லாம போயிட்டாங்க? கொலை அல்லாத மரணம், culpable homicide not amounting to murder, section one nought five, one one five, one twenty five B, section two twenty three, Tamil Nadu public property prevention of damage and loss ஆக்டில் செக்ஷன் த்ரீ. மினிமம் இதில் வந்து சொல்கிறதே டென் இயர்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட். சில செக்ஷன்ஸ்க்கு கான்சிக்வன்சஸ் என்ன மாதிரி இருக்கோ அதை வச்சு பனிஷ்மெண்ட்ஸ் டிஃபர் ஆகும் இந்த இடத்துல. ஸோ சிவியரான செக்ஷன்ஸ் தான் வந்து இங்கே.
இதுக்கடுத்து விஜய் மேல நடவடிக்கை எடுப்பாங்களா? விஜயை கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
எஃப்ஐஆர் பொறுத்த வரைக்கும் இங்கே பார்த்தோம்னா A one Mathiyazhagan, A two Bussy Anand அவர்கள், ஏ த்ரீ வந்து சிடி நிர்மல்குமார் அவர்கள் மற்றும் சிலர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அந்த சிலரில் இன்னும் யார் யாரை இன்க்ளூட் பண்ண போகிறாங்க?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது advocate Priyadharshini மேம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா வந்து நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் பல டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருந்தது. பல வாதங்களும் வந்து எழுப்பப்பட்டது. இதுல வந்து அரசு தரப்புல இருந்து என்னென்ன வாதங்கள் சொல்லப்பட்டது, அதே மாதிரி தவெக தரப்புல வந்து என்னென்ன வாதங்கள் வந்து சொல்லப்பட்டது மேம்?
ம் நேற்றைய தினம் வந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா ஃபைல் பண்ண எல்லாவோட பெட்டிஷன்ஸோட ஹியரிங்கும் நேற்று வந்துட்டு லைக் லிஸ்ட்டு பண்ணப்பட்டது. அதில் வந்து சிபிஐ விசாரணை கோரின விஷயமா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை இதுக்கு வந்து அரசு தான் வந்து பொறுப்பேற்க வேணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்லை தவெக தான் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறதாகட்டும், இதில் வந்து லைக் ட்ரையாங்குலர் மாதிரி மூணு விஷயம் வந்து இங்கே நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கும். அதாவது when it comes to argument, like court process அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அரசு தரப்பு வந்துட்டு ஒரு பக்கமாக இருக்கட்டும், காவல்துறை, தென் தவெக தரப்பாக இருக்கட்டும், இது மூன்று பேருமே வந்துட்டு நமக்கே தெரியும். இது வந்து முதல் நாள்ல இருந்து லைக் அன் ஓப்பன் புக் மாதிரி தான் இந்த விஷயம் இருக்குது இல்லையா? ஏன்னா நேற்று நீதிபதிகள் சொன்ன விஷயமும் என்னன்னா, உலகமே இதை வந்து பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம், பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். த்ரூ சோஷியல் மீடியா லைவ்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் நடக்குதுன்னு ஒரு கருத்துக்களோ இல்லை ஒரு கான்ட்ரவர்சியோ வந்ததுன்னா அதுக்கு ஒரு வீடியோ இமீடியட்டாக ரிலீஸ் ஆகும் இல்லையா? ஸோ அப்படி வந்து ஒரு போயிட்டு இருக்க ஒரு விஷயமா தான் இதை பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்ட ஒரு விஷயத்துல வந்துட்டு இல்லை, this is too early, அதனால இப்போ இது வந்து சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது வந்துட்டு எங்களால் லைக் ஆர்டர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனு மீதான ஒரு விஷயம் வந்துட்டு தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு அந்த இடத்துல.
தள்ளுபடி பண்ணி.
அதை தாண்டி அதற்கு பதிலாகத்தான் ஆல்ரெடி அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில் வந்துட்டு ஒரு கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டது சிஎம் அவர்களால் இல்லையா? அவங்க already Thoothukudi Thoothukudi case handle பண்ணவங்களும் அதில் ரிப்போர்ட் கொடுத்தவங்களும் அவங்க தான். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது வந்துட்டு இப்போது வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து பர்சனும் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது இரண்டு அஷ்ரா கார்க் ஐபிஎஸ் இப்போ ஐஜி அவர் அவர்கள் அவர்கள் தலைமையில் பார்த்தோம் அப்படின்னா விமலா அவர்களாக இருக்கட்டும், ஷாம்லா தேவி அது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நபர் அவங்களா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இப்போ வந்து எஸ்பி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே உள்ள அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏடிஎஸ்பி கே கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களும் உள்ளே வந்து இன்க்ளூட் பண்ணப்பட்டு ஒரு குரூப்பாக வந்துட்டு அமைக்கப்பட்டு அவங்க இதை விசாரிப்பாங்க அப்படின்னும் ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக இதில் வந்து இன்னொரு இன்னொரு விஷயம் வந்து ஆல்ரெடி இந்த இதில் வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டு ஒரு அஞ்சு செக்ஷன்ஸ் போடப்பட்டது. அதன் விளைவாக ஏ ஒன் மதியழகன் அவர்களும் மாசி பவுன்ராஜ் அவர்களும் அரசு செய்யப்பட்டு விட்டாங்க ஆல்ரெடி.
ஆமாம்,
நேற்று இன்னொரு விஷயம் வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவர்களும் சி டி நிர்மல்குமார் அவர்களும் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனு அதுவும் வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு இந்த இடத்துல இல்லையா?
மனு முன்ஜாமீன்.
அதாவது ஜாமீன் முன்ஜாமீன் வந்துட்டு இப்போ கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அதுவும் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு இந்த இடத்துல.
ஆமாம் மேம்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம சொன்ன மாதிரி சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா சோஷியல் ஆக்டிவிஸ்ட் தரப்புல இருந்தா இருக்கட்டும், இல்லை கட்சி தரப்புல இருந்தா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நமக்கு பல பேர் வந்து அந்த சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மனு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. யார் யார் தாக்கல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செந்தில் கண்ணன் அப்படிங்கிறவராக இருக்கட்டும், கே கே ரமேஷ், பிரபாகர பாண்டியன், ரவி, மணி, அறிவழகன், ஓகே, இவங்க எல்லாரும் சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அட்வொகேட்ஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மனுவை தாக்கல் செஞ்சுருந்தாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் மதுரையை சார்ந்த செல்வகுமார் அப்படிங்கிறவர் வந்து இல்லை தவெகவை தடை செய்யணும், விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணணும், தடை செய்யணும் அப்படின்னு அவர் தாக்கல் செய்த மனுவாக இருக்கட்டும்.
கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி
இது இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா இங்க இழப்பீடை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி தாக்கல் செய்த ஒரு விஷயம் கே கே ரமேஷ் அவர்கள் வந்து சமூக ஆர்வலர், அவரும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து இங்கே தாக்கல் செஞ்சிருந்தார். என்னன்னா இல்லை கொடுத்த இழப்பீடு பத்தாது, ஒரு லட்சம், பத்து லட்சம், ரெண்டு லட்சம், இருபது லட்சம், ஐம்பதாயிரம் அப்படிங்கிற மாதிரி கட்சி தரப்புல இருந்தா இருக்கட்டும், தவெக தரப்புல இருந்தா இருக்கட்டும், இன்னும் சில கட்சிகள் தரப்புல இருந்தா இருக்கட்டும், ஒரு காம்பன்சேஷன் அங்கே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருந்தது. ஓகே, ஆனால் கொடுத்தது பத்தாது, ஐம்பது லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அரசு தரப்புல இருந்து.
அரசு தரப்புல இருந்தா மேம்.
இது வந்து என்னன்னா இதுவும் ஒரு பெரிய கொஷனபிள் ஃபேக்டாவே இந்த இடத்துல இருக்கு. ஓகே, தவெக தரப்புல இருந்து கொடுக்கணுமா இல்ல அரசு தரப்புல இருந்து கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அரசு தரப்பு அப்படிங்கிறத நம்ம பொதுவாக காம்பன்சேஷன் அவார்ட் பண்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, ஏன்னா இதே அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல எடுத்துக்கிட்டாலும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அரசு தரப்புல இருந்து கொடுக்கணும், இல்லை இந்த சேதத்தை விளைவித்தவர்கள் யாரோ அவங்க கிட்ட இருந்து கொடுக்கணும் அங்க ஒரு விஷயம் இருந்தது. எஃப்ஐஆர் லீக் பண்ணவங்களா இருக்கட்டும், அவங்க கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணியும் கொடுக்கலாம்னு ஒரு விஷயம் இருந்தது. இந்த மனு மீது பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இதுக்கும் நேற்று ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அதை தாண்டி இன்னைக்கு நடக்கிற அப்டேட் என்னவா இருந்தது அப்படின்னா, இது வரைக்கும் இது நிறைய ஜானர்ஸ்ல வந்து பார்க்கப்பட்டுச்சு இல்லையா? அதாவது போதுமான மருத்துவ வசதி இல்லை, தண்ணீர் வசதி இல்லை, ஓகே அப்படிங்கிறத தாண்டி மூணு டு பத்துன்றத டைம் வந்து ஸ்பெசிஃபிக்காக இல்லை அதுக்குள்ள விஜய் அவர்கள் எப்போ வேணா வரலாமா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி நேற்று வந்து ஒரு விஷயம் பெருசாக வந்து புதுசாக ஒரு விஷயம் வந்து நீதிபதி அவர்களால் கேள்வி கேட்கப்பட்ட ஒரு விஷயம், ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஏன் பதிவு செய்யலை அப்படின்னு ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க.
சரி,
அதற்கான வீடியோவும் இப்போ நமக்கு சமூக வலைத்தளங்களில் வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு.
பல வீடியோங்கள் வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு நாளுக்கு நாள்.
ஆக்சுவலி அந்த இரண்டு பைக்குகள் வந்து சாஞ்சு விழுற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதன் விளைவாகத்தான் ஒரு பத்து கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. இது வந்து எல்லாமே இன்க்ளூடட், அதாவது இந்த பிரச்சாரம் நடந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நிர்வாகிகள் தரப்புலையா இருக்கட்டும், அந்த வண்டியை சார்ந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் வந்துட்டு இங்க இதுல வந்து பத்து கண்டனங்களா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி மாறி மாறி சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, பேரிகேடு அமைச்சதுனாலேயோ இல்லை ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததுனாலேயோ க்ரௌடு வந்துட்டு லைக் இதனால தான் லத்தி சார்ஜ் பண்ணதுனாலையுன்றது இந்த பக்கம் தரப்போட வாதமாக இருக்குது. பட் அதே இந்த தரப்புக்கு வாதம் என்னவா, போலீஸ் தரப்பு வாதம் என்னவா இருந்தது அங்கே அப்படின்னா, அந்த வண்டியை வந்து நாங்கள் நிறுத்த சொல்லியும் விஜய் அவர்கள் நிறுத்தலை, அந்த தவெக தரப்புல நிறுத்தலை. அதை தாண்டி அந்த பிரச்சார மக்கள் வரும்போது அவர் உள்ளே போயிட்டாரு, வண்டிக்குள்ளே போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், மக்கள் ஆமாம் அந்த வண்டியை நிறுத்தாமல் போனதாக இருக்கட்டும், அந்த மாதிரி இவங்க தரப்புலேருந்து வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
அதனால மக்கள் வந்து பின்னாடி வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சொன்ன டைமுக்கு அவர் வரல, வேணும்னு டிலே பண்ணாருன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும். இந்த பக்கம் வந்துட்டு இல்லை, கரூர் டு நாமக்கல் ஒரு மணி நேரம் வரக்கூடிய ஒரு விஷயம், மக்கள் கூட்டத்தினால ஐயாயிரம் பேர் தொண்டர்கள் எல்லாம் பின்தொடர்ந்து வந்ததுனால நாலு மணி நேரம் எடுக்கப்பட்டதுக்கான காரணம் அதுதான் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும். இதெல்லாம் மாறி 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 வைக்கப்படுற ஒரு விஷயம். நேற்று புதிதாக வைக்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரசாயனமும் பொருள் ரசாயனமும் அந்த இடத்துல வந்து தூவப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், செருப்பு எரியப்பட்டது, ஸோ தண்ணி வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை, இந்த மாதிரி மாறி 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 நிறைய கருத்துக்கள் வந்து வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த மாதிரி அரசியல் பொதுக்கூட்டங்கள் நடத்தினால் அதற்கு வந்து பி எச் தினேஷ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு விஷயம் தாக்கல் பண்ணது. அரசியல் கூட்டங்களுக்கு நெறிமுறைகளை வகுக்க கோரி தொடர்ந்த வழக்கு, அவர் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அப்புறம் ஐநூற்றி ஐம்பத்தொம்போது போலீசார் அங்கே வந்து பணியமர்த்தப்பட்டாங்கன்னு சொல்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். இந்த மாதிரி மாற்றி மாறி மாறி அவங்கவுங்க வாதங்களை அவங்கவுங்க முன் வை வைத்தார்கள். ஆக்சுவலி வைக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இதன் விளைவாக தான் ஒரு பத்து கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டது இந்த இடத்துல நீதிபதிகள் தரப்புல இருந்து. என்ன அப்படின்னா, கலவரம் நடத்துவது போல கட்சியின் நிகழ்ச்சியை நடத்தியுள்ளீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முதல்ல கேட்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இதுல பெருசா திரும்ப திரும்ப ஒரு கான்ட்ரவர்சி எங்கேருந்து வருதுன்னா, அந்த சூசிங் ஆஃப் பிளேஸ்ல இருந்து தான் வருது. பிளேஸ் சாசன் அதுல இருந்து தான் வந்தது இல்லையா?
ஏன்னா அவங்க அந்த ரவுண்டா நான் கேட்டிருந்தாங்க, இவங்க வேற இடத்த கொடுத்து
லைட் ஹவுஸ் கேட்டதா சொல்லப்பட்டது. உழவர் சந்தை இரண்டுமே அங்கே வந்து ஒன்று புள்ளி இருபது லட்சம் சதுரடி இருக்கு. அதில் வந்து அறுபதாயிரம் மக்கள் நிற்கலாம் அந்த இடத்துல. ஓகே, ஸோ அறுபதாயிரம் மக்கள் நிற்கக்கூடிய இடத்துல ஐந்து வழித்தடம் இருக்கு. அதை கொடுக்காம எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நீதிபதிகள் கேட்ட கேள்வியும் அதுதான், ஸ்டேட் நேஷனல் ஹைவேஸ்ல எப்படி நீங்க வந்து பிரச்சார கூட்டத்தை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, அது வந்து டிராஃபிக் அஃபெக்ட் பண்ணணும்னு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, முன்னாடி வந்து அந்த இடத்துல வந்து லைக் எடப்பாடி அவர்களும் அந்த இடத்துல நடத்திருந்தார் இல்லையா?
பிரச்சாரம் நடத்தியிருந்தார்.
அங்கே சொல்லும் போது அவர்கள் கட்சி தலை அவர் வந்து கட்சி தலைவர், இவர் நடிகர் பிளஸ் கட்சி தலைவர் இவர் அப்படிங்கிற மாதிரி.
மக்களையும் குழந்தைகளையும் யா பெண்களையும் யாரும் அந்த கூட்டத்திற்கு போவதற்கு கட்டாயப்படுத்தவில்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸும் இங்கே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் உளவுத்துறை தரப்புல இருந்து முப்பதாயிரம் டு நாற்பதாயிரம் மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டதா இருக்கட்டும், காவல்துறை தரப்புலேருந்து இல்லை அங்கே அம அமராவதி பாலம் போகுது அதனால தான் நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லப்பட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி மாறி நாங்கள் கேட்ட இடத்த இவங்க கொடுக்கல அதுக்கான ஆவணங்கள் எங்ககிட்ட இருக்குன்றதா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி இந்த சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது, யார் மீது பழி போடுவது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி.
பெரிய கேள்வியா.
எண்ட் ரிசல்ட்டும் அதுவாகத்தான் இருக்க போகுது. அதன் நடந்த சம்பவங்களின் விளைவாக தான் இந்த பத்து கண்டனங்கள். முதல் கண்டனம் இதுவாக இருக்கு. ரெண்டாவது கண்டனம் என்னவா இருக்கீங்க அப்படின்னா, கட்சியின் தொண்டர்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றாமல் கட்சியின் தலைவர் வெளியேறி இருக்கிறார் நீதிபதி. இதுதான் எல்லாராலும் கேட்கப்பட்ட கேள்வி. விஜய் அவர்கள் போடப்பட்ட வீடியோவும் அதுவாக தான் இருந்தது அந்த இடத்துல இல்லையா? அவர் வந்துட்டு நான் மேலும் அங்கே இருந்தால் வந்துட்டு இன்னும் அசம்பாவிதம் நடந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு ரீசன்னால தான் நான் இல்லைன்னு அவர் சொன்னதாக இருக்கட்டும், இல்லை அதை தாண்டி இல்லை அந்த இடத்துல இருந்திருக்கணும், இருந்த மக்களை பார்த்துருக்கணும், என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிற
கட்சி நிர்வாகிகளாவது அந்த இடத்துல இருந்திருக்கணும்ன்ற ஒரு கேள்வி.
இங்கே அதுதான் மெயின் விஷயமாவே இருக்குது. என்னன்னா சரி தலைவர் இல்லை அப்படின்னும் போது அடுத்த அடுத்த லெவலில் இருக்க கட்சி தொண்டர்கள், இதே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும், செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி, ஓகே, அடுத்தது மதியழகன் அவர்கள், இவங்க யாருமே ஏன் இல்லாமல் போயிட்டாங்க? அவங்க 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 அவங்கள சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆக்டிவிட்டியா ஏன் யாருமே இல்லாத அர்ஜுன் அவர்களாக இருக்கட்டும் ஏன் இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே எழுப்பப்படக்கூடிய ஒரு கேள்வியாக பார்க்கப்படுது இந்த இடத்துல. அதே மாதிரி தான் தனித்தனியாக இங்கே வந்து முன்ஜாமீன் மனு அவர்கள் வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த முன்ஜாமீன் மனு வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. பண்ணும்போது வந்து இல்லை இவர் வந்து எம்எல்ஏல கேட்டகரியில் இருந்தவங்க, எம்பி கேட்டகரியில் இருந்தவங்க, ஸோ எம்எல்ஏ எம்பியை விசாரிக்கக்கூடிய தனி நீதிமன்றம் வேணும், அந்த மாதிரியெல்லாம் பல கோரிக்கைகள் வந்து அங்கே வைக்கப்பட்டது. ஓகே, அதை தாண்டி இல்லை மூணு டு பத்துன்ற ஒரு டைம், அதுக்கு முன்னாடியே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு டைம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறதா இருக்கட்டும். மக்கள் மான் ஏன்னா போஸ்ட்மார்ட்டமில் வந்ததாக சொல்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா டீஹைட்ரேஷன், மக்கள் காலையிலேருந்து நின்றுட்டு இருந்ததுனால ஆக்சிஜன் இன்சஃபிஷியன்சி டீஹைட்ரேஷன்னால தான் அப்படின்ற விஷயமா இருக்கட்டும். இப்படி மாறி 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 பல கான்ட்ரவர்சிஸ் இந்த இடத்துல வர்றதை நம்மளால பார்க்க முடியுது ஆக்சுவலி இந்த இடத்துல. இது வந்து இரண்டாவது கண்டனம். மூன்றாவது கண்டனம் நான் சொன்ன மாதிரி hit and run. Hit and run வழக்கை பதிவு செய்து பேருந்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு விஜய் அவர்களுடைய வீட்டில் வந்து அந்த பேருந்தை வந்து பறிமுதல் செய்வதற்கான விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே வந்து சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு அட் ப்ரெசென்ட். அடுத்தது நாலாவது கண்டனமாக விஜய் பிரச்சார வாகனங்கள் ஏன் பறிமுதல் செய்யவில்லை, ரெண்டுமே இல்லை. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரச்சார வாகனத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபூட்டேஜஸை ப்ராப்பராக ப்ரொக்யூர் பண்ணணும், செக்யூர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சம்பவம் நடந்த இடத்துல வந்துட்டு பார்த்தோன்னா அருணா ஜெகதீஷன் அவர்கள் வந்து கள ஆய்வுக்கு போய் என்ன ஏதுன்றதை விசாரிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் தடவியல் நிபுணர்களும் அந்த இடத்துல போயிருந்தாங்க. அதை தாண்டி இங்கே நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது இல்லையா, வண்டி வந்து நாங்கள் சொன்ன இடத்துல நிற்கலை, முன்னேறி வந்ததுன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், ரெண்டாவது ஹிட் அண்ட் ரன்னாக இருக்கட்டும், மூணாவது வந்து இல்லை விஜய் அவர்கள் வந்து கூட்டம் வரும்போது பிரச்சாரத்தை கிட்ட அந்த நெருங்க வர வர அவர் உள்ளே போயிட்டாருன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இதற்கு எல்லாம் பதில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த வண்டிக்கு முன்னாடி இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜாக இருக்கட்டும், இல்லை வண்டிக்குள்ளே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜாக இருக்கட்டும், இதை ப்ராப்பராக செக்யூர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து நான்காவது கண்டனம்.
இப்போ வந்து இந்த வாகனத்தை வந்து பறிமுதல் பண்ண சொல்லி வந்து கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு.
ஆமாம்,
இன்னொரு விஷயம் வந்து அந்த வாகனத்தை இடிச்சு அந்த ரெண்டு பசங்களும் விழலாம். நம்ம அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், அந்த வாகனம் இடிச்சு விழல, அந்த பசங்க அந்த சைட்ல வரும்போது அவங்களா விழுந்த மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை வந்து அந்த ரெண்டு பசங்க தரப்புல மட்டும் எங்களுக்கு எந்த வழக்கும் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா வாகனம் பறிமுதல் பண்ணாம விட்டுருவாங்களா? இல்லை இதுல ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்
இல்லை சி இங்கே வந்து வாகனம் ஹிட் அண்ட் ரன்ன்றது which means a separate thing. வாகனம் வந்து பறிமுதல் அப்படிங்கிறது செப்பரேட் திங். ஏன்னா இங்கே நிறைய அக்விசிஷன்ஸ் வைக்கப்படுது இல்லையா? வாகனம் வந்து முன்னேறி வந்தது, நிறுத்தப்படலை, அதனால தான் க்ரௌட் இதுவாச்சு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வாகனம் ஃபர்ஸ்ட் ஒரு இன்சிடென்ட் நடக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் அந்த வாகனத்தையும் பறிமுதல் செய்யணும்.
சரி
அது வந்து which is a basic like procedure அந்த இடத்துல. அதுதான் இந்த இடத்துல பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறது எடுக்கிறது எல்லாமே செகண்டரி ப்ராசஸ். ஓகே, அதே மாதிரி இந்த ஹிட் அண்ட் ரன் அப்படிங்கிறது அது அதான் ஆக்சுவலி இப்போ என்னன்னா சிபிஐ விசாரணையும் இல்லை this is too early அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை அந்த ஃபைனல் நமக்கு வந்து இதில் வந்து நம்ம சொன்ன நிறைய கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாம் ஆன்சர் எப்போ வரும் அப்படின்னா இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமாக இருக்கட்டும், கமிஷனாக இருக்கட்டும், இவங்களாம் சப்மிட் பண்ண போகிறாங்க பாருங்க ஒரு ரிப்போர்ட். அதை வச்சு தான் things are going to get decided. Okay, இது வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஐந்தாவது கண்டனம் என்ன அப்படின்னா, நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில் மற்ற கட்சியினர் உதவிக்கு விரைந்த நிலையில் தவெக நிர்வாகிகள் காணாமல் போனது ஏன்? இதுதான் அவங்க அப்ஸ்கேண்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா? ஸோ மூணு நாட்களுக்கு முன்னாடி வந்து இரவு வந்து மதியழகன் அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். மார்னிங் வந்துட்டு பவுன்ராஜ் அவர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்டார். இப்போ ஏழு நாட்களாகியும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலை தலைமறைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரை பிடிப்பதற்காக மூன்று தனிப்படைகள் அமைத்துள்ளனர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இவ்வளோ நாள் ஏன் யாருமே அங்கே இல்லை அப்படிங்கிற ஒரு கொஷின் பெருசா பார்க்கப்படுது. ஒருவேளை நிர்வாகிகள் உள்ள இருந்து விஜய் அவர்கள் அதே ஸ்பாட்ல இருந்தால் சினாரியோ வேற மாதிரி கூட இருந்திருக்கலாம், மனிதாபிமான அடிப்படையில் அப்படின்னு கூட நமக்கு மாறி இருக்கலாம்.
மாறி இருக்கு,
பட் அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, ஃபர்தர் அசம்பாவிதத்தை தவிர்க்கவே அந்த இடத்த விட்டு கிளம்பினோம் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், மீண்டும் கரூர் மக்களை போய் சந்திப்பதற்கான உரிய பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற அப்படின்னு கேட்கிற விஷயமாவும் அதுதான் அங்கே பார்க்கப்படுது.
தவறு.
அடுத்தது ஆறாவது கண்டனம் என்னவா இருக்கு அப்படின்னா, விஜயின் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர்களுக்கு கருணை காட்ட முடியாது, which means responsible person அவங்க தான், அவங்க எங்கே போனாங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கண்டனம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இங்கே பார்க்கப்படுது. அடுத்தது ஏழாவது கண்டனம், கரூர் விபத்து மனிதரால் உருவாக்கப்பட்ட பேரழிவு, மேன் மேட் டிசாஸ்டர். ஓகே, ஏன்னா இது வந்து இந்த நம்ம இந்த செக்ஷன்ஸே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இந்த செக்ஷன்ஸை பார்த்தாலே நமக்கு வந்து இந்த இடத்துல கிளியராக இருக்கும். அதாவது மரணம் விளைவிக்கும் செயல் செய்தல், கொலை அல்லாத மரணம், culpable homicide not amounting to murder, section one nought five, one one five, one Twenty five B, section two twenty three, Tamil Nadu Public Property Prevention of Damage and Loss ஆக்டில் செக்ஷன் த்ரீ. மினிமம் இதில் வந்து சொல்கிறதே டென் இயர்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட். சில செக்ஷன்ஸ்க்கு கான்சிக்வன்சஸ் என்ன மாதிரி இருக்கோ அதை வச்சு பனிஷ்மெண்ட்ஸ் டிஃபர் ஆகும் இந்த இடத்துல. ஸோ சிவியரான செக்ஷன்ஸ் தான் வந்து இங்கே போடப்பட்டு போடப்பட்டிருக்கிறத எஃப்ஐஆரில் நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, அடுத்தது எட்டாவது கண்டனம் என்னவா இங்கே வந்து சொல்லப்படுது அப்படின்னா, சமூக வலைத்தளத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது ஏன் நடவடிக்கை இல்லை? ஓகே, இதோட அப்டேட்டும் ஆதவ் அர்ஜுனா மீது எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், ஆமாம், யூத்தா இருக்கு, யூத்து ஜென்சி எல்லாம் ஒன்று சேர்ந்த நேபாளத்தை போலவும் ஸ்ரீலங்காவை போலவும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் அங்கே பதிவிட்டிருந்தார்.
பதிவு போட்டிருந்தோம்.
இல்லை, பதிவிட்டு அதை டெலீட் பண்ணிட்டார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு உத்தரகாண்ட் கேபிட்டலான டேராடூன்ல நடக்கக்கூடிய பாஸ்கெட் பால் மேட்ச்க்காக போயிருந்தார். இந்திய இந்தியன் பாஸ்கெட் பால் அசோசியேஷனோட தலைவர் அவர். ஸோ அங்கே இதை பற்றி அவர் கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன, உண்மையும் நீதியும் ஒரு நாள் வெளியே வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இரண்டு நாட்கள் அவர் டெல்லியில் இருந்ததும் இந்த பாஸ்கெட் பால் இந்த விஷயமாகத்தான் அப்படின்னும் சொல்லப்படுது. இதை தாண்டி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது வந்து எஃப்ஐஆரும் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதாகவும் இருக்குது. அதாவது section one ninety two, section one ninety six clause one sub clause B, section one ninety seven clause one sub clause D, section three fifty three clause two and clause one sub clause B of B N S. என்னன்னா, அதாவது ஒரு புரட்சியை தூண்டும் வகையில் பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு ரைவல்ரியை வந்துட்டு அதாவது ஒரு ஒரு கலவரத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி வகையில் அவர் பேசினார். அதாவது ஒரு நாட்டு தமிழ்நாட்டுடைய பீஸை வந்து ஸ்பாயில் பண்ணுற அளவுக்கு அவர் பேசினார் அப்படிங்கிற மாதிரியான செக்ஷன்ஸ் தான் அவர் மீது வந்து பதியப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஸோ அதற்காக தான் இந்த கண்டனமும் இங்கே வந்து வைக்கப்பட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. இது வந்து ஒன்பதாவது கண்டனம். பத்தாவது கண்டனமா, ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்ய வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களா அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அரசு தரப்புல சொல்லப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு கேள்வியாக இந்த கண்டனம் வந்து இந்த இடத்துல வைக்கப்பட்டது. இதுதான் வந்து நடந்த ஒரு விவாதங்களும் அதற்கு வைக்கப்பட்ட கண்டனங்களுமா இந்த இடத்துல இருக்கு.
மேம், அதே மாதிரி வந்து இப்போ விஜய் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து நீதிபதி எழுப்பியிருக்காரு. இதுக்கு அடுத்து விஜய் மேல நடவடிக்கை எடுப்பாங்களா? விஜயை கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சி இங்கே அதுதான் விஷயம். ஏன்னா நம்ம எஃப்ஐஆர் பொறுத்த வரைக்கும் இங்கே பார்த்தோம்னா ஏ ஒன் மதி மதியழகன், ஏ டூ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஏ த்ரீ வந்து சிடி நிர்மல்குமார் அவர்கள், இவங்க மீது வந்து அங்கே போட்டிருக்காங்க. இதுதான் எஃப் இன் மற்றும் சிலர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அந்த சிலரில் இன்னும் யார் யாரை இன்க்ளூட் பண்ண போகிறாங்க, ஓகே, இல்லை இல்லை வந்துட்டு எல்லாமே ப்ரூவ் பண்ணப்பட்ட எஃப்ஐஆர் வந்து குவாஷ் போக போகுதா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே சொன்ன மாதிரி இப்போ இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அவங்க கிட்ட நீதிமன்றம் இன்னொரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. என்ன பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா, இதுவரை காவல்துறையினர் இதில் சேகரித்த எல்லா டேட்டாஸையும் எல்லா விஷயத்தையும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸ் வைத்து மட்டும்தான் இது வந்து இந்த இடத்துல டிசைட் ஆக போகுது.
நான் வந்து விஜயை கைது பண்ணா நிறைய கலவரங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது.
சி அது யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம் தானே. ஒரு கட்சி தலைவர் வரும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வரும். ஓகே, திரும்ப அந்த அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு காமனாக லைக் பேசப்படுற ஒரு விஷயமா தான் அந்த இடத்துல பார்க்க முடியுது இல்லையா? ஏன்னா சொன்ன மாதிரி this is too early to decide. ஏன்னா முதல்ல இங்கே நிறைய விஷயங்கள் வந்து ரெஸ்பெக்ட் ஆஃப் லைக் கட்சி அதெல்லாம் தாண்டி என்ன நடந்திருக்கு, அது லா என்ன சொல்லுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா இங்கே வந்து நீதித்துறையோ நீதி அரசர்களோ யாருமே பயாஸ்டாக இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா பலவிதமான கருத்துக்கள் வந்து இங்கே சுற்றி வந்துட்டு இருக்கீங்க இருக்கு இல்லையா? ஏன்னா இன்னொன்று என்னன்னா நம்ம மக்களையும் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கேள்வி கேட்க வேணும் தான் ஆக்சுவலி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு க்ரௌட், ஏன்னா அங்கே சொன்ன விஷயமே என்னன்னா சம்பள நாள், ஓகே, வார இறுதி, அதனால யாரும் வரமாட்டாங்கன்ற ஒரு கணிப்பு இருந்ததுன்னு. பட் வந்ததுல அதிகமாக இறந்து போனது குழந்தைங்களும் பெண்களும் தான் அந்த இடத்துல இல்லையா?
குழந்தைங்க
அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து கண்டிப்பாக தெரியும் இந்த மாதிரி ஒரு மாஸ் க்ரௌடு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு சோஷியல் மீடியா இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. இது எப்படி கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்கன்னா, அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு ஒரு மீட்டிங்ல எவ்வளோ கூட்டம் இருந்தது, அதாவது பிரிண்ட் மீடியாவே குறைவாக இருந்த அந்த காலத்துலேயே அவ்வளோ கூட்டம்னா இப்போ சோஷியல் மீடியா அப்படியே நமக்கு உட்கார்ந்துருக்க இடத்துல லைக் செகண்ட் டு செகண்ட் நமக்கு அப்டேட்ஸ் வருது இல்லையா?
அவ்வளோ இதை விட அதிகமான கூட்டங்கள்.
அப்படி இருக்கும்போது அதற்கு ஏன் மக்கள் குழந்தைகளை தூக்கிட்டு போகணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அவங்க வீட்டுல இருந்தே உட்காந்து பார்த்துருக்கலாம் இல்லையா? ஏன்னா எந்த ஒரு சம்பவம் நடக்கும் போதும் இந்த இடத்துல ஒருவேளை மக்கள் அவாரா இருந்திருந்தாங்கன்னா அவ்வளோ கூட்டம் அங்கே சேர்ந்திருக்காது, உட்காந்து பார்க்கலாம். அதான் லைவ் இருக்குல்ல, கண்ணு முன்னாடி நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா நமக்கு? ஓகே, அப்போ கண்டிப்பா மக்களும் இந்த இடத்துல ரொம்ப அவாரா தான் இருக்கணும். மக்கள் அந்த இடத்துல அவ்வளவு திரண்டதுனால தான் வந்துட்டு சேஃப்டி மெஷர்ஸ் வைக்கணும். அடுத்தடுத்த கான்ட்ரவர்சிஸ், அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம். பட் பேசிக் எதுல இருந்துன்னா மக்களும் இந்த இடத்துல கண்டிப்பா அவேராக தான் இருக்கணும்.
நிர்மல் குமாரா இருக்கட்டும், அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரையும் வந்து நாளுக்கு நாள் வந்து இன்று இரவுக்குள்ள கைது செய்யப்படுவார்கள்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் அவங்க எங்க இருக்காங்க அப்படின்றது விஷயங்கள் தெரியல. அவங்க தலைமறைவா எந்த இடத்துல இருக்காங்க, கூடிய சீக்கிரம் வந்து கைது பண்ணுவாங்க.
சி இப்போ திரும்ப காவல்துறை தரப்புலேருந்து வரக்கூடிய ஒரு அப்டேட் அதுவாக தானே இருக்குது. இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களையே பிடிப்பதற்காக மூன்று தனிப்படைகள் அப்படிங்கிறது தான் அப்டேட்டாக இருந்துச்சு. ஒரு ஒரு படை ஒரு தனிப்படை வந்துட்டு சென்னைக்குள்ளேயும், இன்னொரு தனிப்படை தமிழகத்தின் பிற பகுதிகளிலும், இன்னொரு தனிப்படை வந்து அவர் ஏற்காடு பகுதியில் இருக்காரு அப்படின்னு தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் தான் இருக்குது. ஏன்னா தனிப்படை அப்படிங்கிறவங்க வந்துட்டு, ஏன்னா இது வந்து this is a like common procedure. ஏதோ ஒன்று நடக்குது, எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் ட்ரை பண்ணுற வரைக்கும் அவங்க வந்து தலைமறைவாக இருப்பாங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்துருச்சுன்னா which means என்கொயரிக்கு அவங்க வந்து கோஆப்ரேட் பண்ணணும், லைக் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இல்லை. ஓகே, முன்ஜாமீன் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால ஸோ அது அதனை எதிர்பார்த்து கூட அவங்க வந்துட்டு வெளியில் வராமல் இருந்திருக்கலாம் இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா அவங்க வெளியில் வந்திருக்கணும், அவங்க நின்றுக்கணும் அப்படிங்கிறது தானே எனக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டாவே வைக்கப்படுது அந்த இடத்துல. மேபி அப்படி வந்து நின்றுருந்தாங்கன்னா கூட சி அந்த என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்றது அவங்க ஸ்டேட் பண்ணுற பாயிண்ட் ஒரு பக்கம், பட் மக்களுடைய கருத்து, நீதித்துறையோட கருத்து என்னவா இருக்கீங்கன்னா அவங்க வந்து நின்றுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல மனிதாபிமானத்தின் அடிப்படையில். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நிற்கலை அப்படின்னும் போது காவல்துறையினர் அவங்க சொல்கிற விஷயம் திரும்ப நாங்கள் எல்லாரையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். சில கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாசக்கணக்காக வருஷக்கணக்காக தேடினவங்களாம் இருக்காங்க இல்லையா? ஸோ காவல்துறை அவங்க அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த கட்டமாக தான் அவங்க என்ன மாதிரியான அப்டேட்ஸ் அதுன்னு நமக்கு தெரிய வரும்.
நீதிபதி வந்து இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க, இது வந்து எந்த மாதிரியான கட்சி அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. ஒருவேளை வந்து இந்த கட்சியை மொத்தமா முடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
தலைமை பண்பு இல்லை, எந்த மாதிரியான கட்சி, அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து அங்கே கேட்கப்பட்டது இல்லையா? இதற்கான விளக்கங்கள் வந்துட்டு திரும்ப யாரிடம் வந்து கேட்கப்பட்டதோ அவங்க தரப்பு கொடுக்கக்கூடிய விளக்கமாக தான் இந்த இடத்துல இருக்கு.
ஆதவ் அர்ஜுனா பற்றி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனாவை இன்னைக்குள்ள கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
சி இங்கே அதுதான் எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு, ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிறது வந்துட்டு கேட்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. என்னென்ன மாதிரியான ப்ராசஸ், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே நடத்தப்பட்டிருக்கு அப்படின்றது காவல்துறை தரப்புல இருந்து கொடுக்கப்பட வேண்டிய ஒரு பதில் தான். ஓகே, ஸோ கோர்ட்டில் வந்து நடவடிக்கை எந்த மாதிரியான இங்கே வந்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று, கேள்விகளாக கேட்கப்பட்டது ஒன்று, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் இது வரைக்கும் நகர்த்தி எடுத்துட்டு போயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது இப்போ இதுக்கு வந்து இப்போ வண்டியை பறிமுதல் பண்ணணும், ரிட்டர்ன் ரன் அப்படிங்கிறது உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டாச்சு. இது வந்து கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்க ஒரு விஷயம். ஓகே, ஸோ இதுவும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
செந்தில்குமார், நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் தான் வந்து இதற்கான தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து டிஎம்கேக்கு ஆதரவாக அவர் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து அவர் திமுகவுக்கு வழக்கறிஞராக இருந்த, முன்னாள் வழக்கறிஞராக இருந்திருக்காரு. அதனால வந்து தி திமுகவுக்கு ஆதரவாக தான் அவர் வந்து நீதி சொல்லியிருக்காருன்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து எழுப்பப்படுது.
சி இங்கே அதான் சொன்னல, குற்றச்சாட்டு அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம்ல, எல்லாரையும் வந்து சொல்லுவாங்கல்ல, கடிச்சு கடிச்சு கடைசியில் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து நிற்கிற மாதிரி. இது வந்து லைக் திரும்ப திரும்ப இது எப்படி அப்படின்னா ரெஜிஸ்டரான ஒரு விஷயம் தான். ஏன்னா கட்சி அரசியல் அப்படின்னு இன்னைக்கு வந்துட்டால, ஏன்னா நம்ம நிறைய கேசஸில் பார்த்துருக்கோம், நீதித்துறையே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, irrespective of like political group எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த இடத்துல நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுலயும் அதே மாதிரி தான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கு இந்த இடத்துல. ஸோ நாற்பத்தி ஒரு உயிர்களோட என் என்ன நீங்க சரி ஒரு கோடி பத்து கோடி நூறு கோடி கொடுத்தாலும் போன உயிர் திரும்ப வரப்போறது கிடையவே கிடையாது இந்த இடத்துல.
வராது.
திரும்ப இந்த இப்போ நம்ம சொல்லுவோம்ல, always prevention is better than கியூர்ன்ற மாதிரி, திரும்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்காம இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நீங்க பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி என்னைக்குமே வந்துட்டு நம்ம ஒரு நீதித்துறையோ ஒரு நீதிபதியோ வந்து நம்ம அந்த மாதிரி பயாஸாக இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம ஈஸியாக அந்த மாதிரி பழி தூக்கிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட முடியாது. ஏன்னா that is what law says, that is what constitutional law says. Okay, ஏன்னா நம்ம வந்து மதர் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது நம்ம ஈஸியாக வந்து இது எப்படி ஆகிடும்னா ஈஸியாக வந்துட்டு அந்த ஒரு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறது குறை சொல்கிறது தான். இப்போ நம்ம இவ்வளோ விஷயங்கள் இங்கே பேசியிருக்கோம், எந்த கட்சியை சார்ந்தும் நம்ம பேசல இல்லையா? நம்ம லா என்ன சொல்லுது, என்ன மாதிரியான நீதிபதிகளோட கண்டனங்கள் என்ன, இதற்கான ஆக்ட் என்ன சொல்லுதுன்னு மட்டும் தான் பேசியிருக்கோம். பட் பார்க்குற மக்களோட மைண்ட் செட் பொறுத்து தானே அது. ஓகே, அவங்க யாரை வந்து லைக் ரொம்ப ஃபேவரிசமாக நினைக்கிறாங்களோ அதை அவங்க மைண்டில் செட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஒரு தரப்பை மட்டும் நோக்கி ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி மட்டும்தான் மக்கள் மனசுல ரெஜிஸ்டர் ஆகும். இந்த மாதிரி குறைகளும் அந்த மாதிரியான விஷயங்கள் தானே தவிர்த்து நீதிபதிகள் மீதோ நீதியரசர் மீதோ நம்ம ஈஸியாக அப்படி குற்றத்தை தூக்கி போட்டுட்டு நம்மளால வந்துட்டு போயிட முடியாது. ஏன்னா ஹைகோர்ட் ஹைகோர்ட் தாண்டி சுப்ரீம் கோர்ட் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. ஏன்னா லால சொல்ற ஒரு விஷயமே ஏன்னா சி ஒன்றும் இல்லை, நம்ம காமனாக பேசும்போது என்ன சொல்லுவோம், இப்போ யார் தப்பு பண்ணாங்க எல்லாரையும் ரெண்டு தரப்பையும் கேட்டுட்டு முடிவு பண்ணுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? காமன் மேன் நம்ம ஒரு நம்ம பேசும்போது ஒரு கலோக்கியலாக பேசும்போது நம்ம அந்த மாதிரி சொல்கிறோன்னா like laws above everything. அப்படி இருக்கும்போது அப்படியெல்லாம் வந்துட்டு ஒருத்தவங்க டிசைட் பண்ண மாட்டாங்க. ஓகே, லா என்ன சொல்லுது, என்ன மாதிரி விஷயங்கள் இன்டர்பிரேட்டேஷன் பண்ணி தான் ஆக்ட் என்ன சொல்லுது, ஓகே, அதை தாண்டி இதே மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு முன்னாடி ஏதாவது ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கா, பிரசிடென்ட் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா, அதெல்லாம் வச்சு தான் ஒரு விஷயம் டிசைட் செய்யப்படும். பயாஸ்டாக எதுவுமே அங்கே டிசைட் செய்யப்படாது.
இதுக்கு அடுத்து வந்து என்னென்ன லீகல் ப்ரொசீடிங்ஸ் வந்து போக போகுது? ஏன்னா இந்த முழுக்க முழுக்க தவெக கட்சியின் மேலதான் எல்லா குற்றச்சாட்டுகளுமே இருக்கு. அப்ப இதுக்கு அடுத்து என்னென்ன ப்ரொசீடிங்ஸ் வந்து இருக்கும்?
சி இப்போ அதுதான் இங்கே. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இங்கே காவல்துறை தரப்புலேருந்து ஒரு வாதங்கள், அரசு தரப்புலேருந்து ஒரு வாதங்கள், அதை தாண்டி தவெக தரப்புலேருந்து ஒரு வாதங்கள், இப்படி மூ மூன்று மாதிரியான வாதங்கள் முன்வைக்கப்படும் போது அகெயின் கமிஷனாக இருக்கட்டும், அதை தாண்டி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமாக இருக்கட்டும், இது வரைக்கும் காவல்துறையினர் என்ன விசாரிச்சாங்கன்னு கொடுக்க போகிற ரிப்போர்ட்டாக இருக்கட்டும். ஏன்னா இப்போ நம்ம நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது, மாறி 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 வந்து அக்விசிஷன்ஸ் இருக்குது இந்த இடத்துல இருக்கு இல்லையா?
ஆமா.
அருணா ஜெகதீஷன் அவர்கள் அங்கே விசாரிக்க போகும்போதும் வந்துட்டு அந்த இடத்துல இல்லை மக்களை நோக்கி சைகைகள் காட்டப்பட்டது அப்படின்ற விஷயமாவும் இருக்குது அதிகாரிகளால். ஸோ இந்த மாதிரி பல்வேறுபட்ட கருத்துக்கள் எல்லாமே தகவல்களாக தான் அந்த இடத்துல இருக்குது. பட் இது எல்லாமே நமக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். எப்போ கன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்னா இதெல்லாம் ப்ராப்பராக ஒரு ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வரும். அதை வச்சு தான் ஃபர்தர் திங் இதில் டிசைட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் நீதிபதி அவர்கள் எழுப்பின கண்டனத்துக்காக இருக்கட்டும், கேள்விகளுக்காக இருக்கட்டும், அதற்கான பதில்கள் அடுத்தடுத்த விஷயங்களாக தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த வழக்குல வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து வைக்கிறோம். நன்றி.
நன்றி.